இயேசு கிறிஸ்துவின் ஈடு நாமத்தினாலே கிருபையும் சமாதானங்களை வாழ்த்துகிறேன். சிலுவை குறித்து தியானித்துக் கொண்டிருக்கிறோம். சிலுவையும் தகுதியும் என்ற தலைப்பில் பல்வேறு தலைப்புகளிலே நம்ம தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் தியானிக்கும்படியாக தெரிந்து கொண்ட பகுதி 2 கொரிந்தியர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 7 முதல் 10 வசனங்கள். அப்போஸ்தலருடைய பலனும் பலவீனங்களும். அப்போஸ்தலர்களின் பலனும் பலவீனங்களும். வசனம் 7 சொல்லுகிறது, மனிதர்களாகிய நாம் மண்பாண்டங்களை போன்றவர்கள் என்று. இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாகிறது என்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களிலே பெற்றிருக்கிறோம். ஏசாயா 64ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் சொல்கிறார், இப்பொழுதும் கர்த்தாவே நீர் எங்களுடைய பிதா, நாங்கள் களிமண், நீர் எங்களை உருவாக்குகிறவர், நாங்கள் அனைவரும் உமது கரத்தின் கிரியை. நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய கரத்தின் கிரியைகளாக இருக்கிறோம். ஆண்டவருடைய கரத்தின் கிரியைகளால் உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஆண்டவருடைய சாயலிலே உருவாக்கப்பட்டிருக்கிறோம். ஸோ நாம் சாதாரணமான பலவீனமான உடையக்கூடிய பாண்டங்கள். ஆனால் இந்த பாண்டத்திற்குள்ளே கிறிஸ்துவின் மகிமையை, கிறிஸ்துவின் மகிமையாகிய சுவிசேஷம் என்ற பொக்கிஷத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த பாண்டத்துக்குள்ளே கிறிஸ்துவின் மகிமையாகிய பொக்கிஷத்தை நாம் பெற்றிருக்கிறோம். பவுல் இந்த பொக்கிஷத்தை தேவனுடைய அறிவாகிய ஒளி என்று குறிப்பிடுகிறார். தேவனுடைய அறிவாகிய ஒளி என்று குறிப்பிடுகிறார். அந்த ஒளியானது கிறிஸ்துவின் சுவிசேஷம் என்று அழைக்கப்படுகிறது. கிறிஸ்துவின் சுவிசேஷம் நமக்கு வரவில்லை என்று சொன்னால் நாம் இன்றைக்கு காட்டு மிராண்டிகளை போல இருப்போம். இன்றைக்கு மனிதனாக இருக்கிறோம் என்று சொன்னால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை அன்றைக்கு சுமந்து வந்த வெள்ளைக்கார மிஷினரிகள், வெளிநாட்டு மிஷினரிகள், அவர்கள் இந்த சுவிசேஷத்தை கொண்டு வரவில்லை என்று சொன்னால் நாம் எப்படி இருப்போம் என்று நமக்கே தெரியாது. அல்லேலூயா. இந்த சுவிசேஷமானது ரோமர் 1:16 படி விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு ஏதுவாக அது தேவ பலனாயிருக்கிறது. சுவிசேஷம் விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவ பலனாயிருக்கிறது. எதற்கு? ரட்சிப்பு உண்டாகும்படி. அல்லேலூயா. இவ்வளவு பலவீனமான பாண்டங்களிலே நாம் எவ்வளவு மகத்தான வல்லமையை நாம் பெற்றிருக்கிறோம். பலவீனமான பாண்டங்களிலே, மண் பாண்டங்கள் என்று குறிப்பிடுகிறார். இந்த பலவீனமான பாண்டங்களிலே மகத்தானவைகளை நாம் பெற்றிருக்கிறோம். 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே வாசிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு பவுலடியார்ட்ட சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாக மேன்மை பாராட்டுகிறேன்.
எவ்வளோ ஒரு அருமையான வார்த்தை இல்லை? நம்ம என்ன பண்ணுவோம்? பலவீனங்களை குறித்து நாம் கவலை கொள்ளுவோம், பலவீனங்களை குறித்து முறுமுறுப்போம். யாரை நோக்கி? ஆண்டவரை நோக்கி முறுமுறுப்போம். அதுதான் மனித இயல்பு. என்ன ஆண்டவரே, நான் இவ்வளோ ஜெபம் பண்ணேன், இவ்வளோ நான் சர்ச்சுக்கு வரேன், இவ்வளோ நான் காணிக்கை கொடுத்தேன், எனக்கு போய் இந்த வியாதி, எனக்கு போய் இந்த பலவீனம். ஆண்டவருக்காக வைராக்கியமாய் ஊழியம் செய்த ஒரு அப்போஸ்தலன் பவுலடிகளார். இல்லை, அவருக்குள்ளே ஒரு பலவீனம். அந்த பலவீனம் நீங்கும்படி அவர் சொல்கிறார், நான் 3 முறை ஆண்டவரிடத்தில் முறையிட்டேன். ஆண்டவராகிய இயேசு சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்தில் என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி, எப்பொழுது நான் பலவீனப்படுகிறேனோ அப்பொழுது கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் இறங்குகிறது, கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்குகிறது. கிறிஸ்துவின் வல்லமை என்மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன். ஏன்? ஏனென்றால் ஆண்டவருடைய வல்லமை என்னை தாங்குகிறது, ஆண்டவருடைய கிருபை என்னை தாங்குகிறது. அல்லேலூயா. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. உடைக்கப்பட்ட நேரத்திலெல்லாம் என்னை உருவாக்கின கிருபை இது. கிருபையே கிருபையே மாறாத நல்ல கிருபையே, கிருபையே கிருபையே மாறாத தேவ கிருபையே, உங்க கிருபைதான் என்னை தாங்குகின்றது, உங்க கிருபைதான் என்னை நடத்துகின்றது. அவருடைய கிருபை நம்மை தாங்குகிறது, அவருடைய கிருபை நம்மை நடத்துகிறது. 2 கொரிந்தியர் 4 அதிகாரம் 8-9 வசனங்களை வாசிக்கும்போது பவுல் சொல்லுகிறார், நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும் ஒடுங்கி போகிறதில்லை, கலக்கமடைந்து மனம் முறிவடைகிறதில்லை, துன்பப்படுத்தப்பட்டும் கைவிடப்படுகிறதில்லை, கீழே தள்ளப்பட்டும் மடிந்து போகிறதில்லை. கர்த்தராகிய இயேசுனுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்திலே விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்திலே சுமந்து திரிகிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்திலே சுமந்து திரிகிறோம். எவ்வளவு நெருக்கங்கள் வந்தாலும், எவ்வளவு பாடுகள் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் நாங்கள் மனமடிவதில்லை, நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை, நாங்கள் கைவிடப்பட்டதில்லை. இரண்டு சொன்னால் எங்களோடு இருக்கிறவர் பெரியவர், எங்களுக்காக சிலுவையிலே ரத்தம் சிந்தினவர், எங்களை மீட்டெடுத்தவர். நாங்கள் அவருடைய இயேசு கிறிஸ்துவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்திலே நாங்கள் சுமந்து கொண்டிருக்கிறோம். எனவே எதை குறித்தும் எங்களுக்கு கவலை இல்லை.
அல்லேலூயா. ஸோ மனிதனுடைய வழிவகைகள் முடிவுக்கு வரும்போது தேவனுடைய வழிகள் ஆரம்பமாகிறது. உபாகமத்தின் புஸ்தகம் 31ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது சொல்கிறாரு, நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள். மோசே சொல்கிறார் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு, நீங்கள் பலங்கொண்டு திடமனதாயிருங்கள், அவர்களுக்கு பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் தாமே உன்னோடு கூட வருகிறார். கூட யார் வராரு? உன் தேவனாகிய கர்த்தர். யார் வந்தாலும் வரட்டாலும் தேவனாகிய கர்த்தர் உன் கூட வருகிறார். அவர் உன்னை விட்டு விலகிறதும் இல்லை, உன்னை கைவிடுகிறதும் இல்லை. உன்னை விட்டு விலகவும் மாட்டார், அவர் கைவிடவும் மாட்டார். அல்லேலூயா. அவர் கைவிடுவதற்கு மனுஷன் அல்ல, மனம் மாறுவதற்கு மனபுத்திரன் அல்ல. அழைத்தவர் உண்மையுள்ளவர், உண்மையுள்ள தேவன். அவர் உங்களை நடத்த வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. 1 கொரிந்தியர் புஸ்தகம் 1 கொரிந்தியர் 15ஆம் அதிகாரம் 30-31 வசனத்தை வாசிக்கும் போது பவுல் சொல்கிறாரு, நான் அனுதினமும் சாகிறேன், அது நம்முடைய கர்த்தராகிய நாங்களும் எந்நேரமும் நாசமோசத்துக்கு ஏதுவாக இருக்கிறோம். நாங்கள் கிறிஸ்துவினுடைய ஊழியக்காரர்கள் தான், கிறிஸ்துவின் சுவிசேஷகர்கள் தான், கிறிஸ்துவின் நாமத்தை பறைசாற்றுபவர்கள் தான். ஆனாலும் எங்களுக்கு என்ன இருக்கிறது? பிரச்சனைகள் இருக்கிறது. நாங்களும் ஏன் எந்நேரமும் நாசமோசத்துக்கு ஏதுவாக இருக்கிறோம்? நான் அனுதினமும் சாகிறேன், அது நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவினாலே உங்களை குறித்து நான் பாராட்டுகிற மேன்மையை கொண்டு சத்தியமாக சொல்கிறேங்கிறார். ஒவ்வொரு நாளும் நெருக்கங்கள், போராட்டங்கள் ஊழியத்தில். ஆனாலும் பவுலடிகளார் ஆண்டவருக்காக வைராக்கியமாய் ஓடினார். ஏனென்று சொன்னால் அவர் கண்ட சிலுவை காட்சி, அவர் கேட்ட ஆண்டவருடைய வார்த்தை, சவுலே சவுலே என்னையே துன்பப்படுத்துகிறாய், முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமா. அந்த வார்த்தை அவரை ஓட வைக்கிறது. அந்த வார்த்தை ஆண்டவருக்கென்று வைராக்கியமாய் ஊழியம் செய்ய வைக்கிறது. கேட்டுக்கொண்ட அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்குள்ளே எப்படி கிரியை செய்கிறது சற்று நான் சிந்தித்து பார்ப்போம். கடைசியாக கலாத்தியர் 6ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் வாசிக்கும்போது பவுலடிகளார் சொல்லுகிறார், இனிமேல் ஒருவனும் எனக்கு வருத்தம் உண்டாக்காதிருப்பானாக, கர்த்தராகிய இயேசுனுடைய அச்சடையாளங்களை நான் என் சரீரத்திலே தரித்து கொண்டிருக்கிறேன். இதுதான் ஒருவருடைய கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையும். கர்த்தருடைய அச்சடையாளங்களை எப்படி கர்த்தர் தம்மை தாழ்த்தினாரோ, இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம் சிலுவை பரியந்தம் தன்னை தாழ்த்தினாரோ, அப்படியாக ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தம்மை தாழ்த்த வேண்டும். எப்படி இயேசு கிறிஸ்து வியாதிப்பட்டவர்களை, கைவிடப்பட்டவர்களை, நெருக்கப்பட்டவர்களை தேடி சென்று உதவி செய்தாரோ, அதே போல் ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தேடி சென்று உதவி செய்ய வேண்டும். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், உன்னை போல பிறனை நேசி என்று சொன்னார்.
நம்மளைப் போல பிறனை நேசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பவுலடிகளாரை போல நாம் ஆண்டவருக்கு என்று வைராக்கியமாய் ஊழியம் செய்ய நாம் முற்பட வேண்டும். ஆண்டவருக்கு என்று வைராக்கியமாய் இருக்க வேண்டும். அதுதான் சிலுவையும் நமக்கு அதன் மூலமாக பெற்றுத்தருகிற தகுதியுமாய் அடையாளமுமாய் இருக்கிறது. அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த ரெண்டு காலங்களில் ஆண்டவரோடு நெருங்கி வாழ முற்படுங்கள். ஆண்டவரோடு அநேக நேரம் செலவிடுங்கள். அதிக நேரம் வேதத்தை வாசியுங்கள், தியானியுங்கள், அதிக நேரம் ஜெபியுங்கள். ஆண்டவருடைய அச்சடையாளங்களை சரீரத்தில் எப்படி பவுல் தரித்து கொண்டாரோ அதே போல் தரித்து கொள்ள முற்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கிருபையுள்ள ஆண்டவரே, கிருபை கொடுத்த வேளைக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் நாங்கள் தியானித்த வசனங்களுக்காக நன்றி சொல்லுகிறோம். பவுலடிகளாரை போல நாங்களும் எப்போ நெருக்கப்பட்டாலும் சோர்ந்து போகாதபடிக்கு, மனம் அடிந்து விடாதபடிக்கு, கைவிடப்படாதபடிக்கு கர்த்தாவே உம்மையே சார்ந்து கொள்ள, பற்றி கொள்ள, உம்முடைய ஆண்டவரே அச்சடையாளங்களை எங்கள் சரீரத்தில் தரித்து கொள்ள கர்த்தர் எங்களை தகுதிப்படுத்துவீராக, எங்களை ஆசீர்வதிப்பீராக. என்னோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காக உங்களுடைய சமூகத்தில் மன்றாடுகிறோம்ப்பா. அவருடைய ஆசீர்வதிங்க, தகுதிப்படுத்துங்க. பவுலடியாரை பார்த்து என் கிருபை உனக்கு போதும்னு சொன்னீங்க. அதே போல் உங்கள் கிருபையினாலே நீர் எங்களை நடத்த வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் உடைய கிருபை எங்களை தாங்கட்டும், எங்களை ஏந்தட்டும், எங்களை சுமக்கட்டும். எல்லா தீங்குகளுக்கும் உடைய கிருபை எங்களை தப்பு வைக்கட்டும். உடைய கருத்தில் எங்களை தாழ்த்துக்கிறோம், உங்களை வெறுமையாக்குகிறோம். ஆண்டவரே, இந்த செய்தியை கேட்கின்ற உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் கர்த்தரை ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவரோடு நீர் பேசுவீராக. பேசுகிற தெய்வம் நீங்கள் பேசுங்கப்பா. அவருடைய உள்ளத்தின் நினைவுகளை கர்த்தரை அறிந்திருக்கிறீர், உள்ளத்தின் இயக்கங்களை அறிந்திருக்கிறீர். அவருடைய இயக்கங்களை எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் கர்த்தர் நிறைவேற்றி ஆசீர்வதிப்பதற்காக மனமகிழ்ச்சி கொடுப்பதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், ரத்தத்தாலே ஜெயம். இயேசு மூலம் ஜெபிக்கிற ஜெபங்கள் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். Thank you. God bless you all.